வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் 321 முதல் 330 வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. இவ்வரிகள் படைப்பின் நுணுக்கங்களையும் முரண்பட்ட பண்புகளுக்கு இடையே இறைவன் வகுத்துள்ள சமநிலையையும் விளக்குகின்றன. 321. முளையதின் முளையும் முளையினுண் முளையும் அளைதர வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. ஒரு முளையிலிருந்து தோன்றும் அடுத்தடுத்த முளைகளையும் அந்த முளைகளுக்குள் பொதிந்துள்ள நுண்மையான ஆற்றல்களையும் ஒன்றுடன் ஒன்று பின்னிப் பிணையுமாறு அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 322. வித்திடைப் பதமும் பதத்திடை வித்தும் அத்துற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. விதைக்குள் அது விளைவதற்கான பக்குவத்தையும் பதம், அந்த பக்குவ நிலைக்குள்ளேயே விதையின் ஆற்றலையும் அந்தந்த துறைகளுக்கு ஏற்ப அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி. 323. பதமதிற் பதமும் பதத்தினுட் பதமும் அதிர்வர வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. ஒரு பக்குவ நிலைக்குள் பல நிலைகளையும் அவற்றின் உள்ளே மிக நுட்பமான சாரங்களையும் எவ்வித குலைவுமின்றி அதிர்வர சீராக வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 324. ஒற்றுமை வேற்றுமை யுரிமைகள் அனைத்தும் அற்றென வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. பொருட்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமை, வேற்றுமை மற்றும் அவற்றுக்கான தனித்துவமான உரிமைகள் அனைத்தையும் தௌவாக வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 325. பொருளிலை யுறுப்பியல் பொதுவகை முதலிய அருளுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. பொருட்களின் இருப்பு, அவற்றின் உறுப்புகள் அமைந்த விதம் மற்றும் பொதுவான குணங்கள் போன்ற அனைத்தையும் அருளுடன் வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 326. உறவினிலுறவும் உறவினிற் பகையும் அருளுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. நட்புக்குள் இருக்கும் ஆழ்ந்த நெருக்கத்தையும் சில நேரங்களில் நெருங்கிய உறவுகளுக்குள் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளையும் பகை அறநெறிப்படி வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 327. பகையினிற் பகையும் பகையினிலுறவும் அகைவுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. பகைமைக்குள் இருக்கும் தீவிரத்தையும் அதே பகைமைக்கு இடையே தோன்றும் சமரச உறவையும் உயிர்கள் வளரும் பொருட்டு அகைவுற வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 328. பாதியு முழுதும் பதிசெய் மந்தமும் ஆதியும் வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. பொருட்களின் பகுதி நிலை, பாதி, முழு நிலை, முடிவு மற்றும் தொடக்கம் ஆகிய காலக்கூறுகளை முறையாக வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 329. துணையு நிமித்தமுன் துலங்கதி நதுவும் அணைவுற வகுத்த வருட்பெருஞ்ஜோதி. ஒரு செயல் நடப்பதற்கு காரணமான துணைக் கருவிகள், துணை, அதன் நோக்கம், நிமித்தம் மற்றும் அந்தச் செயலின் முடிவு ஆகியவற்றை ஒன்றோடொன்று இணையுமாறு வகுத்தது அருட்பெருஞ்ஜோதி. 330. உருவதி நுருவம் உருவினுள் நுருவம் அருளுற வமைத்த வருட்பெருஞ்ஜோதி. ஒரு வடிவத்திற்குள் மற்றொரு வடிவத்தையும், உதாரணமாக வித்திற்குள் மரம், அந்த உருவங்களுக்குள் பொதிந்துள்ள நுண்வடிவங்களையும் அருளுடன் அமைத்தது அருட்பெருஞ்ஜோதி.